குருவை அடையாமல் கடவுளாக நம்மை உணர முடியாது. குரு சேவை கோபுரத்தில் உயர்த்தும். குரு துரோகம் ஆயிரம் சாபம். குரு சொல் மேல். குரு நிந்தனை கேடில் முடியும். கோடி கொடுத்தேனும் குருவை அடைய முடியா. குருமொழி அதுவே வாழ்க்கை வழி. குருவை பின்பற்று, போலி குரு என்ற குருடனை பின்பற்றாதே. குருவை தொழுதால் சனியும் வழிவிடும். குரு பெருமை நீ பேசினால் உன் அருமை ஊர் பேசும். குருவை அடைய கோடி புண்ணியம் வேண்டும். குருவை அடைய அற்பரால் ஆகாது, போலி குருவையே அடைவான். குருவழி நடந்தால் உன் வழி தெரியும். குருவை அடைந்தவனுக்கு உலகமே அடிமை. குரு சொத்து மற்றதெல்லாம் வெத்து. குரு ஒரு நடமாடும் தெய்வம். நீ தடுமாறாமல் தடம் மாறாமல் தொழு. குருவை தக்க வைத்துக் கொண்டவன் அகிலத்தை தனதாக்கிக் கொண்டவன். குருவை தவறவிட்டவன் அனைத்தையும் தவறவிட்டவன். குருவை சரணடைந்தவனுக்கு சரித்திரம் உண்டு. தனக்கான குருவை காணும் பாக்கியம் பெற்றவன் பாக்கியவான். உன் தீரா தரித்திரம் தீரப்போவது உன் குருவை கண்ட பின்புதான். நல்ல காரியம் நடக்கும் முன்போ தொடங்கும் முன்போ குருவின் ஆசி பெறும் பாதுகாவல் கிடைக்கும். நல்ல விஷயம் பேசியவர்களெல்லாம் குரு கிடையாது, உள்ளில் பார். அடுத்தவர் கருத்தை எடுத்து உரைப்பவர் ஆசான் மட்டுமே, குருவல்ல. குரு என்றால் அனைவரும் குருவல்ல. ஆத்ம ஞான சித்தர்கள் மட்டுமே ஆத்மார்த்தமான குரு என்று அழைக்க தகுதி கொண்டவர்கள். ஒளி கொடுப்பவர்கள் குரு எனப்படுபவர். இன்றைய நிலையில் குரு என்றால் என்னவென்றே தெரியாமல் அனைவரும் அனைவரையும் குரு என்று அழைத்து அந்த வார்த்தையின் மதிப்பை குறைத்து விட்டார்கள். நீங்கள் எப்படி? குருவே சரணம் சரணம் சரணம். நன்றி.